ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த விஷயம் இன்றைக்கான எபிசோட்டையும் காட்டலையே அப்படிங்கிறது ரொம்பவுமே வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா விஜய் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு அப்படியே காவேரி பக்கத்தில் தான் கிராஸ் பண்ணி போகிறாங்க. காவேரி விஜயை ரொம்பவுமே லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே காட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம விஜய் அப்படியே கூப்பிட்றதுல என்ன நடக்க போகுது, ஏன் இப்படி ஸ்டோரியை தேவையில்லாமல் லாஜிக் மிஸ்டேக்கோட குழப்புறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா பிரவீன் சார் வந்து ஒரு சூப்பரான டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர் எடுத்த சீரியல்லாம் பார்த்ததுல நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ சின்ன ஒரு சாதாரண விஷயத்தை வச்சு ரொம்பவுமே குழப்பி மூணு வாரத்துக்கு மேலே ரொம்ப இரிட்டேட் பண்ணி ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு நிறைய கதை இருக்குன்னு சொல்லி சாதாரணமாக நம்மளாலேயே யோசிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த சீரியலை ரொம்ப ஹிட்டாக சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்க ஒரு டேரக்டரால் எப்படி இதை யோசிக்க முடியாமல் லாஜிக் மிஸ்டேக் பண்ணுறாருன்னு ஒன்றுமே புரியாமல் தான் கதை போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் நிவின் வீட்டில் இப்போ காவேரியோட அம்மா வந்து பேசுனதுனால இப்போ நிவின் வந்து அப்படியே ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டாரு. காவேரியோட அம்மாவை வந்து நிவினோட அம்மா ரொம்ப கோவப்படுத்தி அமுச்சு விட்டாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா இப்போ மறுபடியும் நிவின் வந்து கா யமுனாவோட காவேரியோட வீட்டுக்கு போகிறதுக்கு அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குமரன் வந்து இப்போ அந்த ஆடிஷனில் ஜெயிச்சிட்டார் இல்லையா, நமக்கு தான் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் வந்து அதாவது நிவின் வந்து குமரன் வந்து பெரிய செலிபிரிட்டியாக மாறும்போது அங்கே வீட்டில் இருக்க எல்லாருமே இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறதுனால இப்போ எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி காவேரி வந்து எப்படி வீட்டுக்கு வருவாங்கன்னு பார்த்தா இப்போ கங்கா கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அப்படியே சமாதானம் ஆகிட்டாங்க. மனசுக்குள்ளார கஷ்டம் இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி சமாதானம் ஆகிட்டாங்க. இப்போ காவேரியோட ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு புரியல. ஒருவேளை இவங்க ஃபோன் இப்போ சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. நாளைக்கான எபிசோடில் கண்டிப்பாக விஜய் வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ தான் வீட்டோட வாசலில் பின்னாடி அந்த அந்த பக்கத்தில் அந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டு தாத்தா வந்து விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது தான். ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு ஃபோட்டோ வந்துருந்துச்சுல்ல, நம்ம கூட அது வந்து எங்கே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சோம்ல. அதனால் அந்த இது அந்த விஷயமா இருக்கும். ஆனால் காவேரி வந்து இன்னும் எல்லோ கலர் சுடிதார் போடல, ப்ளூ கலர் சுடிதாரில் தான் அவங்க சந்திப்பாங்க. அப்போ நாளைக்கான எபிசோடில் வந்து அவங்க வீட்டுக்கு வருவாங்களா இல்லை வேறு யாரும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனால் நாளைக்கான எபிசோட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் இதுக்கடையில் சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும்னு வேற சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. அது என்ன ப்ரொமோ வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு டேரக்டர் சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.